இப்போ சொல்றதுதான், துப்பாக்கி சூடு நடத்துற மாதிரி இருந்தா முன்னாடி நின்று சாகிறதுக்கு நெஞ்ச சட்டையை கழட்டி விட்டு நெஞ்ச விரிச்சிட்டு வந்து நிற்பேன். அதுல நான் உறுதியா இருக்கேன். இதுதான்
இந்த மாதிரி
வெள்ளச்சோளம்ங்கிறவரு சங்கம் ஆரம்பிக்கலாங்கிற ஒரு எண்ணமே இல்லாத அந்த அந்த மாதிரி ஒரு அந்த கான்செப்ட்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு கருப்பொருளே இல்லாத காலத்துல தொழிற்சங்கங்கள் இருக்கும். கம்யூனிஸ்ட் கட்சியில தொழிற்சங்கம் இருக்கும்.
விவசாயிகளுக்குன்னு ஒன்று ஆர்கனைஸ் பண்றதுக்கே இல்லை.
விவசாயிகள் போராடலாம் அல்லது விவசாயி சங்கம் இல்லை, அந்த மாதிரி ஒரு கருத்தே இல்லை. அப்போ வந்து ஐயா போய் தோட்டம் தோட்டமாக போய் நம்ம இப்படி கஷ்டப்படுறோம், நாம் ஒரு சங்கமாக சேர்ந்து போராடினா நாம் வெற்றி பெறலாம், நம்ம கோரிக்கையெல்லாம் நிறைவேறும், விவசாயம் ஒரு மரியாதைக்குரிய தொழிலாக இருக்கும்னு சொல்லி தோட்டம் தோட்டமாக போய் கூப்பிட்டுருக்காரு. கொடுமை என்னன்னா, பல வருஷங்களா அவருடைய குரலை யாருமே கேட்கல. வீட்டில் அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் வேலை செய்வாங்க. ஐயா தோட்டம் தோட்டமாக போய் மிதி வண்டியில தான் போவார். ஒரு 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 நடுத்தர விவசாயி தான் அவர். போய் சொன்னாக்கா நம்ம விவசாயிகளுக்கு புரியல, அறியாமை ஒன்று. அன்றைக்கு வந்து காலையிலேருந்து பொழுது வரைக்கும் பாடுபட்டால் தான் சோறே கிடைக்கும். இதில் போய் எங்கே போராடுறதுங்கிற மண்ணில். அப்படி இருக்கும்போது ஐயாவே சொல்லியிருக்காரு, காலையிலேருந்து பொழுது வரைக்கும் போயிட்டா ஒருத்தர் கூட அதுக்கு பதில் சொல்லின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து அழுகுவாராம் ராத்திரி படுத்துட்டு, என்ன விவசாயிகள் இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
ஓஹோ.
அதுக்கப்புறம் தான் ஐயா தொடர்ந்து விவசாயிகளை சந்திச்சு சொல்லும்போது விவசாயிகள் அணிதிரள ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து முதல்ல வந்து கோவை தாலுகா விவசாய சங்கம் தான் அந்த பகுதி, அவர் இருக்கக்கூடிய வையம்பாளையம் பகுதியை சேர்ந்து கோவை தாலுகா விவசாய சங்கம். அப்புறம் இந்த பகுதியெல்லாம் சேரும்போது அன்னூர் இதெல்லாம் சேரும்போது அது கோவை ஜில்லா விவசாய சங்கம் தான் ஆரம்பிக்கப்படுது.
ம்.
அந்த ரெண்டு செய்தி அந்த இடத்துல விவசாய சங்கத்துடைய வரலாற்றில் என்னன்னா, 70ல் ஒரு துப்பாக்கி சூடு நடந்தது. சுதந்திர இந்தியாவில் நடந்த முதல் துப்பாக்கி சூடு அது. பெருமாநல்லூரில் 3 பேர் துப்பாக்கி சூட்டால் 1970ல் துப்பாக்கி சூட்டில் கொல்லப்பட்டாங்க.
70ல
அதுதான் வந்து தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயிகளை திரும்பி பார்க்க வச்சுது.
வச்சது.
அதுக்கப்புறம் சங்கம் வந்து தமிழகம் முழுவதும் வளர்ந்தது. ஐயா எல்லா பக்கம் போய் விவசாய சங்கத்தை துவக்கி வச்சாங்க. இந்த இடத்துல நான் ஒன்று நினைவூட்டுறேன். ஐயா சொல்லியிருக்காங்க, கடன்களை, விவசாய கடன்களை அரசு முழுமையாக தள்ளுபடி செய்ய வேண்டும். விவசாயிகளுக்கு மின்சாரத்திற்கு விதிக்கின்ற கட்டணத்தை முழுமையாக ரத்து செய்து விவசாயிகளுக்கு மின்சாரத்தை கட்டணம் இல்லாமல் வழங்க வேண்டும். விவசாயிகளுடைய விளைபொருளுக்கு விலை நிர்ணயம் செய்ய வேண்டும், அடிப்படை விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். நிலம் வைத்திருக்கின்ற விவசாயிகளுக்கு நிலத்தின் அடிப்படையிலையோ அல்லது விவசாயிகள் உற்பத்தி செய்கின்ற பொருளினுடைய எடையின் அடிப்படையிலையோ அவர்களுக்கு மானியம் வழங்க வேண்டும் என்று ஐயா கோரிக்கை வச்சாங்க. இந்த கோரிக்கையெல்லாம் கேட்டுவிட்டு அன்றைக்கு ஐயாவோடு விவசாய சங்கத்தில் இருந்த மற்ற தலைவர்கள் எல்லாமே வெளியே வந்து ஐயாவை கிண்டல் பண்ணுவாங்க.
ம்ஹும்.
கடனை தள்ளுபடி பண்ணிட்டா வங்கி எப்படி செயல்படும்னு கேட்பாங்க. மின்சாரத்தை சும்மா உற்பத்தி பண்ண முடியுமா, அதுக்கு எவ்வளவு செலவாகுது, அது சும்மா கொடுப்பாங்களான்னு கேட்டாங்க. ஆனால் அந்த ரெண்டும் நாராயணசாமி நாயுடு ஐயாவினுடைய கோரிக்கையினுடைய அடிப்படையில் வெற்றி அடைந்து அதை இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல மாநிலங்களில் அதில் அமல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
செயல்படுது.
அதே போல் இங்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலிருந்து ஒரு கட்டத்திலே தமிழ்நாடு முழுவதும் விவசாய சங்கம் ஆரம்பித்து விட்டு அவர் இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் செய்தார். ஆந்திராவிலே சென்று அவர் ரெட்டி என்று பெயர் எனக்கு, அவர் முழு பெயர் எனக்கு நினைவில்லை. அங்கே ஆந்திராவிலே விவசாய சங்கத்தை ஆரம்பிக்க சொன்னது ஐயா தான். அதற்கான உதவிகளை செய்து அங்கு பல நாட்கள் அவர்களோடு பயணித்து ஆந்திராவிலே விவசாய சங்கம் ஆரம்பித்தது நாராயணசாமி ஐயா அவர்கள். அதை முடித்துக்கொண்டு கர்நாடகாவிலே கல்லூரி பேராசிரியராக இருந்த நஞ்சுடசாமி என்ற ஒரு பேராசிரியரை, விவசாய பேராசிரியரை அழைத்து நீங்கள் இங்கே சங்கம் ஆரம்பிங்கள் என்று சொல்லி வழிகாட்டி நஞ்சுட பின்னாலே கர்நாடகாவிலே மிக பெரும் ஆளுமையாக விவசாய சங்க தலைவராக இருந்த மறைந்த நஞ்சுடசாமி அவர்களுடைய வழிகாட்டியாக இருந்தவர் நாராயணசாமி நாயுடு அவர்கள். கர்நாடகாவிலிருந்து மகாராஷ்டிராவிற்கு சென்று விவசாய சங்க தலைவர் சரத் ஜோஷியை சந்தித்து அங்கே விவசாய சங்கத்தை ஆரம்பித்து வைத்தவர் ஐயா அவர்கள்.
ம்.
அங்கிருந்து உத்தரப்பிரதேசத்துக்கு சென்று இன்று மிகப்பெரிய டெல்லியிலே போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிற திக்காயத் சகோதரர்களுடைய தந்தை மகேந்திர சிங் திக்காயத்தை சந்தித்து அங்கே விவசாய சங்கத்தை துவக்கி வைத்தவர் நம்முடைய நாராயணசாமி அவர்கள். இந்தியாவினுடைய விவசாயினுடைய வழிகாட்டி அவர்கள். அவருடைய காலத்திலே சில கோரிக்கைகள் வெற்றி பெற்றாலும் கூட அதற்கு பின்னால் விவசாயிகளுடைய பெரும்பான்மையான கோரிக்கைகள் கிடப்பிலே தான் கிடக்கிறது. நாயுடு ஐயா அவருடைய மரணத்திற்கு பிறகு விவசாய சங்கங்கள் வலுவிழந்து போனதனுடைய விளைவு இன்று விவசாயத்திற்கான ஒரு தலைமை இல்லாமல், தமிழக விவசாயிகள் ஒற்றுமை இல்லாமல் போய்விட்டார்கள். ஆகவே எங்களுடைய வழிகாட்டியாக, அதுவும் இந்த விவசாயிகள் விவசாய சங்கத்தை பொறுத்தவரையில் மனப்பூர்வமாக மறைந்த தலைவர் நாராயணசாமி நாயுடு அவர்களை நாங்கள் முன்னெடுக்கிறோம். அந்த பள்ளி பருவத்திலே நான் விவசாய சங்கத்திலும் தொடர்பு கொண்டிருந்தேன். திராவிடர் கழகத்தினுடைய பின்னாளிலே பெரியார் திராவிடர் கழகம் என்ற அமைப்பை நடத்தி கொண்டிருக்கிற நண்பர் கு. ராமகிருஷ்ணன் அவர்களும் பள்ளி பருவத்திலே சந்தித்து பேசியிருக்கிறார். ஆகவே அவரோடும் ஒரு தொடர்பிலே இருந்து கொண்டு பயணித்து கொண்டிருந்தோம். 80களுடைய இறுதியிலே சோவியத் வீழ்ச்சிக்கு பின்னால் நாங்கள் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து வெளியே வந்த பிறகு எந்த அரசியல் இயக்கத்தோடும் தொடர்பு இல்லாமல் விவசாயம், என்னுடைய குடும்பம், நண்பர்கள் இருந்தேன். அதற்கு பின்னால் 92 வாக்கிலே கர்நாடக கலவரத்துக்கு பின்னால் அங்கே இருந்த விவசாய இளைஞர்கள் எல்லாம் ஒழுங்குபடுத்தி உள்ளூர் அளவிலே ஒரு விவசாய இளைஞர்களை ஒழுங்குபடுத்துவதற்காக கொங்கு இளைஞர் பேரவை என்ற ஒரு அமைப்பை ஒழுங்குபடுத்தினோம். அந்த காலகட்டத்திலேயே நம்முடைய இளைஞர்களெல்லாம் கொஞ்சம் போதையை நோக்கி போவதை பார்த்து ஒரு ஒழுக்கமும் கட்டுப்பாடும் உள்ள அமைப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒழுக்கம், சட்டம் ஆகியவற்றை போதிக்கும் வகையில் கொங்கு இளைஞர் பேரவை என்ற அமைப்பை 92லிருந்து நடத்தி கொண்டு வருகிறோம். அவர்களிடம் வாரம் ஒரு முறை கூட்டத்தில் அவர்கள் சந்தித்து பேச வேண்டும். அடிப்படையிலே குடிப்பழக்கம் இருக்கக்கூடாது, புகைக்கூடாது, சட்டத்தை முழுமையாக பின்பற்ற வேண்டும், பாலியல் ஒழுக்கக்கேடுகள் இருக்கக்கூடாது, சட்டவிரோதமான சமூக விரோதமான செயல்கள் எதிலும் ஈடுபடக்கூடாது என்ற அடிப்படையில் இளைஞர்களை சேர்த்து அமைப்பு நடத்தி கொண்டிருக்கிறோம். அதிலும் கூட நாங்கள் ஒரு தொய்வை சந்தித்தோம்.
எப்படி?
குடிப்பழக்கத்தை விட வேண்டும் என்று சொன்னதிலே அவர்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருந்தது என்றால், குடிப்பழக்கத்தை விடுவதா அமைப்பை விடுவதா என்ற விட்டு விடுவதா என்ற கேள்வி இருந்தபோது பலர் வந்து அமைப்பை விட்டுவிட்டு
ம். <laughs>
மதுபான கடையின் பின்னே சென்று விட்டார்கள்.
ம்.
அதை எங்களால் தடுக்க முடியவில்லை என்பதுதான் வருத்தத்திற்குரிய செய்தியாக இருக்கிறது. இந்த நிலையில தொடர்ந்து இந்த பகுதியில் அந்த கொங்கு இளைஞர் பேரவை என்பதை சத்தியமங்கலத்தில் துவக்கி ஈரோடு, திருப்பூர், கோவை மாவட்டங்களிலே அந்த இளைஞர்களை கொண்டு நாம் அமைப்பை நடத்தி கொண்டிருக்கிறோம். அது ஏற்ற இறக்கங்களோடு சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் இப்படி அமைப்பு நடந்து கொண்டிருந்த போதும் கூட இந்த மண்ணை காப்பதிலே, சுற்றுப்புற சூழலை காப்பதிலே, மொழி சார்ந்த விஷயத்திலே, வேளாண்மை சார்ந்த இந்த மூன்று விஷயங்களை நாங்கள் ஈடுபாடோடு பயணித்து கொண்டுதான் இருக்கிறோம் இன்று வரை. அதில் நாங்கள் பவானி அணையை முழுக்க முழுக்க கழிவுநீர் குட்டையாக மாற்றிய விஸ்கோ சாலை தடை செய்யப்பட வேண்டும், அந்த ஆலை அப்புறப்படுத்த வேண்டும் என்ற போராட்டத்திலே நாங்கள் முன்கை எடுத்து பணியாற்றினோம். அந்த ஆலை மூடப்பட்டது, விஸ்கோஸ் ஆலை மூடப்பட்டது. தொழில், அந்த ஆலையினுடைய தொழில் தோல்வி, எந்திர தோல்வி அல்லது அதனுடைய நிர்வாக தோல்வி என்று எடுத்துக்கொண்டாலும் கூட விஸ்கோஸ் ஆலை மூட வேண்டும் என்ற போராட்டத்திலே நாங்கள் முன்னெடுப்பாக இருந்தோம். ஏன்னா பவானி அணையை பாழ்படுத்தியதிலே விஸ்கோஸ் ஆலையினுடைய பங்களிப்பு பெரியதாக இருந்தது. விஸ்கோஸ் அணை மூடப்பட்டதால் தான் இந்த 30 ஆண்டுகளாக ஓரளவு குடிதண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது விஸ்கோஸ் ஆலைக்கு பதிலாக பல சிறிய ஆலைகளும் பல்வேறு தரப்பினரும் அதே நிலைமைக்கு இப்பொழுது கொண்டு வந்து விட்டார்கள் என்பதை வருத்தத்தோடு நான் இங்கே உங்களிடம் வெளிப்படுத்த விரும்புகிறேன். அந்த பவானி ஆற்று பிரச்சனையில் நாங்கள் கையெடுத்தோம். அதற்கு பிறகு அந்தந்த பகுதியில் நடந்த செய்திகளிலே எங்களுடைய பங்களிப்பு இருந்தது. எனக்கு நினைவுக்கு வருகின்ற சில போராட்டங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். 2002 என்று எனக்கு நினைவு. அப்போது கேரள அரசு தமிழ்நாடுடைய எல்லையிலே கேரளாவுக்குள்ளே அட்டப்பாடியிலிருந்து ஆனைகட்டி வரை ஒரு 6 தடுப்பணைகளை கட்டுவதற்கான திட்டங்களை வெளியிட்டது. அவ்வாறு தடுப்பணைகளை கட்டுவது மட்டுமல்ல, ஒரு இடத்துல ஆற்றை திருப்பி மீண்டும் கேரளாவுக்குள்ளே செல்லுகின்ற பணிகளையும் கேரளா அரசு மேற்கொண்டிருந்தது. அப்போது அதற்காக இந்த பகுதியிலே மக்களை திரட்டி அன்னூரிலிருந்து ஆனைகட்டி வரை 70 கிலோமீட்டர் தூரத்தை 2 நாள் நடைப்பயணமாக சுமார் 8500 மக்களை, விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், இந்த பகுதி பொதுமக்களை திரட்டி நாங்கள் சென்ற ஒரு நடைப்பயணத்தை நாங்கள் ஒரு எங்களுடைய வாழ்நாளில் ஒரு சாதனையாக, ஒரு பெருமையாக நாங்கள் நினைவு கூற விரும்புகிறோம். நாங்கள் எங்களுடைய காலத்திலே மாவோவினுடைய லாங் மார்ச்சோடு, நீண்ட பயணத்தோடு நாங்கள் அதை ஒப்பிட்டு பேசிக் கொண்டிருப்போம். ஏனெனில் 70 கிலோமீட்டர் குடிக்காமல் அல்லது வேறு வன்முறையில் ஈடுபடாமல் ஒரு ஒழுங்காக 8500 மக்களை அழைத்து சென்றது என்பது இந்த விவசாயிகளிடம் மட்டுமே சாத்தியமான ஒன்று. உங்களுக்கே தெரியும், ஒரு 500 பேர் சேர்ந்தால் அவர்கள் என்ன செய்வார்கள்? குடித்துவிட்டு பைக்கிலும் ஆமாம் அட்டகாசம் செய்வதும், வழியிலே போகின்ற மக்களை துன்புறுத்துவதும், அல்லது அரசு பணியாளர்களிடம் வம்பு கிழப்பதும் போன்ற பணிகள் தான் நடக்கும்.
உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
8500 பேரை அமைதியாக அழைத்து சென்று அந்த ஆனைகட்டியிலே கேரள எல்லையில் ஆர்ப்பாட்டம் நடத்தி வந்தோம். அதை நாங்கள் சொல்கிறோம். அப்போது அந்த அணை திட்டம் கைவிடப்பட்டது என்று சொல்ல முடியாது, நிறுத்தி வைக்கப்பட்டு பின்னாளிலே அது வேறு விதமாக போய்விட்டது. அந்த போராட்டத்தை நாங்கள் எங்களுடைய பயணத்திலே, எங்களுடைய அமைப்பினுடைய பயணத்தில் ஒரு நிகழ்வாக நாங்கள் கருதுகிறோம். அதற்கு அடுத்த ஆண்டிலேயே வந்து முதல்வராக, தலைமை அமைச்சராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மின்சாரத்திற்கு கட்டணம் விதிப்பதாக அறிவித்தார்கள். அந்த அறிவிப்பை எதிர்த்து பெருமாநல்லூரிலே விவசாயிகள் தங்களுடைய உயிரை ஈந்த ஈகியர் நினைவு தூணிலிருந்து ஒரு 19 நாள் நடைபயணமாக நாங்கள் சென்னை சென்றோம். சென்னையில் சென்று அந்த இதற்கு கட்டணம் விதிக்கக்கூடாது என்று நாங்கள் மனு அளித்து வந்தோம். அதன் பிறகு அந்த கட்டண விதிப்பு கைவிடப்பட்டு இன்று வரை தொடர்ந்து கட்டணம் இல்லாமல் மின்சாரம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ரெண்டு நிகழ்வுகளையும் நாங்கள் எங்களுடைய அமைப்பு நடத்திய ஒரு மக்கள் பணியாக நாங்கள் கருதுகிறோம்.
இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அந்த நேரத்தில் இதே மாதிரி அதிகாரி கூட வாக்குவாதம் பண்ணதெல்லாம் நடந்திருக்கு. ஏதாவது நினைவில் இருக்கா? இதை விட அதிகமாக நடந்திருக்குமே உங்களோட அனுபவத்தில்?
நாங்கள் இதில் இந்த சிப்காட் போராட்டம் என்று சொல்வார்கள், இதை இந்த நிலமெடுப்பு போராட்டத்திலே, தொழிற்பூங்கா நிலமெடுப்புக்கான போராட்டத்திலே கலந்து கொள்ளும் போது நாங்கள் இந்த மக்களை சந்தித்து பேசும்போது நான் ஒன்றை கேட்டேன் அந்த மக்களிடம்.
ம், ஆமாங்க.
அந்த மக்கள் என்னிடம் சில கேள்விகள் கேட்டார்கள். நான் அவரிடம் கேட்ட கேள்வியில், உங்களால் இதை தடுத்து நிறுத்த முடியுமா என்று என்னை கேட்டார்கள். என்னை அழைத்து வந்ததன் மூலமாக நானே அதை தடுத்து நிறுத்தி விடுவேன் என்பதை போல கேட்டார்கள். உங்களால் கடைசி வரை போராடி என்னோடு வர முடியுமா என்று நான் அவரிடம் கேட்டேன்.
உங்களோடு நாங்கள் உறுதியாக வருவோம் என்று அவர்களிடம் சொன்னார்கள். நான் அவர்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தேன். இந்த நிலத்தை எடுப்பதாக இருந்தால் நான் உயிரோடு இருக்கும் வரை நான் அதை அனுமதிக்க மாட்டேன். இந்த நிலத்தை அரசாங்கம் எடுக்கும்போது நான் உயிரோடு இருக்க மாட்டேன். அதுவரை நான் போராடுவேன். கடைசியாக என்னுடைய உயிரை கொடுப்பதற்கும் நான் அணியமாக இருக்கிறேன். இந்த என்னுடைய நிலைப்பாட்டோடு நீங்கள் வருவீர்களா என்று நான் அவரிடம் கேட்டேன். அவர்கள் உறுதியாக எழுந்து நின்று சொன்னார்கள். அதில் ஆண் பெண் வேறுபாடு இல்லாமல். நான் அதை ஒரு என் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக கருதுகிறேன். நாங்கள் உங்களோடு பயணிப்போம். எங்களோடு போராட நீங்கள் வந்திருக்கிறீர்கள். எங்கள் சொத்தை இழந்துவிட்டு நாங்கள் வாழ முடியாது. அதனால் உங்களோடு நாங்களும் சாக தயாராக இருக்கிறோம் என்று அவர்கள் சொன்னார்கள். அதற்கு பின்னால் தான் நாங்கள் போராட்ட அறிவிப்பை வெளியிட்டோம். நாங்கள் போராடுவது என்று முடிவெடுத்து நாங்கள் ஒரு இடத்துல ஒரு 300 350 ரெண்டு சக்கர ஊர்தியிலே கூடிய போது, ஒரு கிராமத்தில் ஒரு கோயில் அருகே கூடிய போது அங்கே காவல் பணியாளர்கள் வந்தார்கள். துணை கண்காணிப்பாளர் உள்ளிட்ட காவல் பணியாளர்கள் வந்து, நீங்கள் யாரிடம் அனுமதி கேட்டீர்கள், ஊர்வலமாக போகப் போகிறீர்கள் என்று கேட்டார்கள். நான் உங்களுக்கு தெளிவாக சொன்னேன். அதில் நாங்கள் சொன்னோம், அதை நான் என்னுடைய குரலாக சொன்னேன். அந்த விவசாயியுடைய பிரதிநிதியாக சொன்னேன். நாங்கள் போராட்டத்தை அறிவித்து விட்டோம். எங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை நாங்கள் போராடுவோம். இதற்கு நாங்கள் யாரிடம் அனுமதி வாங்க மாட்டோம். உங்களால் என்ன செய்ய முடியுமோ நீங்கள் அதை செய்யுங்கள். நாங்கள் சட்டப்படி போராடுவோம். போராடுவதற்கு எங்களுக்கு அரசியலமைப்பு சட்டம் அதிகாரம் அளித்திருக்கிறது. இதற்காக நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கிறீர்களோ எடுங்கள் என்று நாங்கள் சொல்லிவிட்டு, அப்போது நாங்கள் சொன்னேன், இந்த போராட்டத்திலே எந்த எல்லை வரை வேண்டுமானால் நாங்கள் செல்வோம். இங்கிருந்து ஒரு படி மண்ணை கூட இந்த அரசாங்கத்தால் எடுக்க முடியாது. அப்படி ஒரு சூழல் வந்தால் நாங்கள் சட்டையை கரட்டி நெஞ்சை நிமிர்த்தி துப்பாக்கியில் சுடுங்கள் என்று வந்து நிற்பேன் என்று நான் சொன்னேன். நான் நிற்பேன் என்று சொல்லபோது அடுத்த வினாடியே நாங்களும் நிற்போம் என்று பின்னாடி இருந்த அத்தனை விவசாயிகளும் குரல் கொடுத்தார்கள். அதை நான் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சிகரமான சிந்தனையாக கருதுகிறேன். அமைதியாக சென்ற காவல் பணியாளர்கள் அதன் பிறகு அந்த போராட்டத்திலே ஒரு வழக்கு கூட எங்கள் மீது பதியவில்லை.
ஓ,
கடைசி வரை யாரும் போராட்டத்தில் இருந்த யார் மீதும் எந்த வழக்கும் அவர்கள் பதியவில்லை. அதே போல நாங்களும் எந்த இடத்திலும் ஒரு சிறு வன்முறையோ ஒரு தகாத சொற்களோ ஒரு சட்டவிரோதமான செயலோ சட்டமீறலோ எதுவுமே செய்யாமல் நாங்கள் போராடினோம். அதனால் அந்த போராட்டம் மிகச் சிறப்பாக வெற்றிகரமாக.
இப்போ அத்திக்கடவு போராட்டம் பெரிய அளவில் தொடர்ந்து நடத்திட்டு இருந்தீங்களா? அதில் இந்த மாதிரியான விவகாரங்கள்லாம் வந்திருக்கணுமே.
அதில் அத்திக்கடவு போராட்டத்தை பொறுத்தவரையிலே இங்கே நான் ஒன்றை கொஞ்சம் நீண்ட பதிவாக உங்களிடம் நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த அத்திக்கடவு போராட்டத்தை பொறுத்தவரை நிறைய பேருக்கு இதை பற்றியே தெரியவில்லை என்று சொல்லுவேன். இன்று கூட அத்திக்கடவு போராட்டத்தினுடைய
இன்னைக்கு வந்து குளத்துல எல்லாம் தண்ணி வந்துருச்சுங்கிறாங்க.
இல்லை, இதை பற்றி நான் கொஞ்சம் விரிவாக என்னுடைய கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். அத்திக்கடவு